Eleventh சிறப்பு தமிழில் ஒரே ஒரு லெசன் தான் இப்போ இருக்க சிலபஸ்க்கு கரெக்டாக இருக்குது. ஓகேவா? ஒரே ஒரு லெசன் தான். இப்போ நியூ சிலபஸில் பார்த்திங்க அப்படின்னா இலக்கணம் தான் ஃபுல்லாகவே. அதெல்லாம் eleventh சிறப்பு தமிழில் என்ன படிக்கணும் அப்படின்றத மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதை மட்டும் படித்தாவே போதும், மற்ற எந்த ஏரியாவும் கவர் ஆகலை. ஓகேவா? ஃபஸ்ட்டு பாருங்கள், அதுலேயே இலக்கணவியல்னு ஒன்று இருக்குது. எத்தனாவதாக இருக்குது அப்படின்னா நாலாவது டாப்பிக்காக இருக்குது இலக்கணவியல். இதை படிக்கணும். இதில் எல்லாமேவா அப்படின்னா இல்லை, தொடரியல் சிலபஸில் இருக்குது. ஓகேவா? அகராதி கலையில் வீரமாமுனிவரை மட்டும் படித்தா போதும். வீரமாமுனிவரை மட்டும் படித்தா போதும். இது இலக்கணம் இல்லை. இலக்கியத்திலேருந்து இந்த அகராதி கலையில் நீங்கள் வீரமாமுனிவர் ரிலேட்டடான அந்த முக்கியமானது மட்டும் படித்தா போதும். ஓகே, தொடரியலில் என்னெல்லாம் படிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இருக்க அந்த இலக்கண வரலாறு நமக்கு தேவையில்லை, இந்த தொடரியல் தான் முக்கியம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், இதில் எடுத்தோடனே திணை இருக்குது. திணை பால் எண் இது அப்படியே சிலபஸில் நமக்கு கொடுத்துருக்காங்க. தொடர்கள் அப்படின்றதே தனியாக சிலபஸில் இருக்குது, தொடர் அப்படின்னு சிலபஸில் இருக்குது. இது எல்லாமே முக்கியம். திணை பால் எண் தொடர் இது ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. ஸோ இதுலேருந்து கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். ஓகேவா? முக்கியமான ஒன்று. இப்போ சமீபத்துலேயே இதுலேருந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து திணை பால் எண் இடம் இது முக்கியம். அதுக்கு அடுத்ததுலேயே பார்த்தீங்க அப்படின்னா இதே லெசனில் தான் வலு வளா இருக்குது. ஸோ அதை வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி சொல் இருக்குது, சொல் நமக்கு சிலபஸில் இருக்குது. அப்படியே கீழே பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும், சொல்லும் இருக்குது. இது மாதிரி வினை முற்று இருக்குது, வினை முற்று கேட்டுட்டு தான் இருக்காங்க. தொகை தொகா நிலை இருக்குது. ஸோ அது சிலபஸில் இல்லை, ஸோ இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து பெயரச்ச தொடர் இருக்குது. பெயரச்ச தொடரில் இடைநிலை சொல் இருக்குது. வினையச்ச தொடர்லேயும் இடைநிலை சொல் இருக்குது. தொகை தொகா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சொல் இருக்குது. ஓகேவா? வினையச்சம் பெயரச்சம் இதுவும் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், பெயர் வினை அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து இதில் முக்கியமானது அப்படின்னா இருக்குது, இந்த லெசனே கொஞ்சம் முக்கியமான ஒன்று தான். வினை முற்று, முக்காலத்திற்கும் பொருத்த முடிய வினை முற்று கொடுத்துருக்காங்க. செயப்படு பொருள் இருக்குது, செய்வினை இருக்குது. ஆக்சுவலாக இந்த லெசன் ஒரு முக்கியமான ஒரு லெசன். இந்த ஒரே ஒரு லெசன் தான் படிக்க போகிறீங்க. அடுத்து தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று, ஸோ இதெல்லாமே நமக்கு முக்கியமானது. இப்போ சமீபத்தில் இதிலிருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இது முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு லெசன். அடுத்தது பாருங்களேன், ம் செய்தி தொடர், வினா தொடர், விளைவு தொடர், உணர்ச்சி தொடர் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ இதுலேருந்து கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். ஓகேவா? தனிநிலை தொடர், தொடர்நிலை தொடர். ஏன்னா தொடர் அப்படின்ற ஒரு வார்த்தையை சிலபஸில் கொடுத்துருக்காங்க. வந்து எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்கலாம். கலவை தொடர். ஏன்னா இப்போ நியூ புக்கில், பொது தமிழ் புக்கில் இது எங்கேயும் இல்லை, பழைய டென்த்து புக்கில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த சிறப்பு தமிழ் புக்கில் தான் இருக்குது தொடர். தொடர் ரொம்ப தெளிவாகவே இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம படிச்சுக்கிறணும்.
அடுத்தது தன்வினை, பிறவினை, உடன்பாட்டு உடன்பாட்டு தன்வினை, பிறவினை, உடன்பாட்டு வினை, எதிர்மறை வினை எல்லாமே இருக்குது. செய்வினை, செய்பாட்டு வினை, இது எல்லாமே நமக்கு சிலபஸ்லேயும் இருக்குது. இந்த லெசன்லேயும் வரிசையாக ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான். இந்த தொடரியல் அப்படின்றத நம்ம நல்லா படித்து வச்சுக்கணும். அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீரமாமுனிவர் ரிலேட்டடான கொஸ்டின். இது ரொம்ப அந்த லெசன் ஃபுல்லாக முக்கியம் இல்லை. அகராதி அப்படின்ட்டுருக்கா, அகராதி கலை, இதில் இந்த வீரமாமுனிவர் சம்மந்தமாக மட்டும் படித்து வச்சுக்கோங்க. ஏன்னா வீரமாமுனிவர் சிலபஸில் இருக்கிறதுனால அகராதி எல்லாமே நம்ம படிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. வீரமாமுனிவர் தொடர்பான கொஸ்டின் மட்டும் படித்தா போதுமானது. இதில் ரொம்ப முக்கியம் தொடரியல் தான், ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் எல்லாமே வந்து நம்ம ஒரே ஒரு ஒரு டாப்பிக்கில் அதில் பார்த்திங்க அப்படின்னா தொடரியல் மட்டும், இலக்கணவியலில் எல்லாமே படிக்கணுமானா இல்லை, தொடரியல் மட்டும் படித்தா போதும். அதுக்கப்புறம் வீரமாமுனிவர் eleventh சிறப்பு தமிழ் புக்கில் நம்ம படிக்க வேண்டியது இது மட்டும்தான். அடுத்த வீடியோவில் twelfth சிறப்பு தமிழ் புக்கில் என்ன படிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம்.